அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் உறவுகளே. நமது சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்கிற லேண்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா அஞ்சு சென்ட் அழகிய தென்னந்தோப்புன்னு சேலுக்கு வந்திருக்குதுங்க. அந்த லேண்டை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க வந்திருக்கிறோங்க. இந்த வீடியோவில் தெரிஞ்சுட்டு இருக்குது வர இதே லேண்டு தானுங்க. இந்த லேண்டு கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா வாவி வளையம் டு புத்திரச்சல் பைபாஸ்லேருந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லொக்கேட் ஆகிருக்குது. இந்த வீடியோவில் தெரிஞ்சுட்டு இருக்குது வர இதே லேண்டு தானுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா அஞ்சு சென்ட் வருங்க. ஃபுல்லாகவே தென்னந்தோப்புங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு போர் தனி போர் வந்துருமுங்க. ஒரு தொட்டி ஒன்று வந்துருமுங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா கூட்டு கிணறு கூட்டு சர்வீஸும் வந்துருமுங்க. ரெண்டு போர் தனிங்க, ஒரு தொட்டி தனி. அதுபோக பார்த்தீங்கன்னா கூட்டு கிணறு கூட்டு சர்வீஸ் வந்துருமுங்க. மூணு நாளைக்கு ஒரு நாள் நமக்கு வந்துருமுங்க. தண்ணி பிரச்சனையே இல்லாத ஏரியாங்க. சுற்றியுமே பாருங்க, நல்லா விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிற ஏரியா தேனுங்க. வெங்காயம், பீட்ரூட்டு, மல்பெரி அப்படின்னு நல்லா விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிற ஏரியாவிலேயே பார்த்தீங்கன்னா இந்த லேண்ட் உங்களுக்கு லொக்கேட் ஆகிருக்குதுங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா நல்லா வீடுகள் நிறைந்த பகுதி தான். நம்ம வாங்கி ஒரு ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி வீடு கட்டி இருக்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு அருமையான லேண்டுங்க. பூமியை பார்த்தீங்கன்னா நல்லா செம்மண் பூமி தானுங்க. அருமையான தண்ணீர் வசதி உள்ள ஏரியாங்க. நூறு பர்சன்டேஜ் வாஸ்து முறைப்படியும் இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. ஒரு ஏக்கராக்கு தண்ணி பார்த்தீங்கன்னா போதுமான தண்ணியை விட அதிகமாகவே இருக்குதுங்க. அதனால் உங்களுக்கு வாட்டர் சோர்ஸ் ரொம்ப நல்லாவே இருக்குது. மரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்றை கண்ட மாதிரியான மரங்க. உங்களுக்கு தார் ரோட்லேருந்து ஒரு லேண்ட் விட்டு அடுத்த லேண்டாக உள்ளுக்குள்ளே வர மாதிரி இருக்குங்க. இது மொத்தமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பத்தி நாலு லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. ஒரு ஏக்கரா அஞ்சு சென்ட் மொத்த விலையை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து இடத்த பாருங்கள். இடம் பிடிச்சிருந்து அப்படின்னா நம்ம இன்னுமே குறைச்சி பேசலாங்க. பேச்சு வார்த்தைக்கு உட்பட்டதுனுங்க. இடம் பிடிச்சிருந்தா என்னோட நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.